Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ராகி களி நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எப்போவுமே ராகி களி செய்கிறதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு குக்கரில் நம்ம தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த குக்கர் வந்து நீட்ட குக்கர், சின்ன குக்கர் தான், 3 லிட்டர் குக்கர் இது. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொதித்ததும் நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணும்னு தெரியாது. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி கொதிச்சதும் தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கால் பாத்திரம் தான் தண்ணி இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இதில் 2 கப் அளவுக்கு மாவு ராகி சேர்த்துட்ருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கட்டும். இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு மத்தோட பேக் சைடை வச்சு கலந்துக்கலாம். நம்மக்கிட்ட அந்த குச்சியெல்லாம் இப்போல்லாம் யாரும் வச்சிட்ருக்கிறதில்ல. மத்து இருந்ததுன்னா மத்தில் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து மொத்தமான விஸ்க் இருந்தால் விஸ்க்லேயும் நம்ம வந்து கிளறிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு மர கரண்டியில் கூடயும் நம்ம கிளறிக்கலாங்க. நான் மத்து இருந்தது அதனோட பின்பாகத்தை வச்சு கிளறிட்டுருக்கேன். இப்போ நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி மாவு இன்னும் கூட கெட்டியாக இருந்தால் தான் அந்த களி வந்து நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ வந்து 1/4 கப் சேர்த்துட்டேன். இன்னும் கூட 1/4 கப் 1/2 கப் மொத்தமாக நான் 3 கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்ருக்குங்க. நான் வந்து நிறையா வச்ச தண்ணி எடுத்துட்டு 1/4 பாகம்தான் பாத்திரத்தில் தண்ணி இருந்தது. அதுக்கே இவ்வளோ வந்து மாவு பிடிச்சதுங்க. நல்லா நாம் வந்து இன்னும் கெட்டியாக வேணும்னா ஒரு சிலர் இன்னும் கூட கெட்டியாக கேட்பாங்க. அதில் இன்னும் கூட கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா கட்டி விழாமல் நம்ம கிளறிட்டு நம்ம அடுப்பில் வச்சு நம்ம சிம்மில் மூடி போட்டு சிம்மில் வேக வச்சா வெந்துருங்க. ஏன்னா இது வந்து குக்கருங்கிறதுனால அடி வந்து கனமாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி மேலே தொட்டு நம்ம சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். வெந்துருச்சுனாவே கலரே சேஞ்ச் ஆகிடும். இப்போ இருக்கிற கலர் மாறிடும், நல்லா கருப்பு கலர் மாதிரி வந்துடும், டார்க்காக வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி தண்ணியில் வச்சு கையை தொட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வலிச்சு விட்டுறலாம். மாவெல்லாம் விட்டுட்டு நல்லா வந்து ஒட்டுக்கா சேர்த்தி விட்டுட்டு நம்ம தட்டி தண்ணி தொட்டு தொட்டு தாங்க செய்யணும். அப்போ தான் கையில் ஒட்டாது, நல்லா ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம பச்சை தண்ணியில் கையில் தொட்டு தொட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டு நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்துட்டா நம்ம இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சு. இப்போ கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ கையில் ஈரத்தை தொட்டு நம்ம இப்படி தொட்டுனா கையில் ஒட்டவே ஒட்டாது. இதுதாங்க நல்லா வெந்துருச்சின்னு அடையாளத்துக்கு இதுதான் நல்லா வெந்துருச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து நாம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம வச்சோம்னா கீழே ஒட்டாமல் வரும். நம்ம அந்த உருண்டையெல்லாம் அதில் வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து கரண்டியை நனைச்சிக்கணும். இந்த மாதிரி பாத்திரம் இருந்ததுன்னா உருண்டையாக பிடிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியை நனைச்சிட்டு அதில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மாவை சேர்த்துட்டு நம்ம உருட்டிக்கலாம். உருட்டிக்கிட்டாவே ஷேப் வந்துடும். நல்லா கெட்டியாக இருக்குங்க. இந்த களி வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. கரெக்டாக நம்ம நினச்ச பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க எல்லாத்தையுமே. நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவு சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும் அப்படின்னா இதுக்கும் கம்மியாக தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து செஞ்சால் ஈஸியாக இருக்கும். எப்பயுமே இதை வந்து அலுமினிய பாத்திரம் இல்லைன்னா வந்து மண் பாத்திரத்தில் தான் செய்வாங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து இப்போ எல்லாம் வீட்டில் வந்து எவர்சில் இருக்கிறதுனால எவர்சில்வரில் வந்து அவ்வளோக்கா நல்லா வராது. இந்த மாதிரி குக்கரில் செய்கிறப்ப ஈஸியாக இருக்குங்க. அடிகனமாகவும் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சா நல்லா வெந்துடுது. இப்போ பாருங்க, சூப்பராக வந்து நமக்கு ராகி களி ரெடி ஆயிடுச்சு. மிச்சமாக நம்ம அந்த பாத்திரத்தில் இப்போ ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம தண்ணி நிறைய ஊற்றி வச்சுட்டா நல்லா ஊறிடும். இதை நம்ம அடுத்த நாளைக்கு நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயிலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து இந்த களிக்கு மட்டன் கிரேவி செஞ்சுருக்கேங்க. இந்த மட்டன் கிரேவி வந்து இந்த களிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வோம் நாங்கள். இந்த கிரேவி தான் வைப்போம். இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். சேலம் குகை ஸ்டைல் மட்டன் கிரேவி இது. நீங்கள் அதை பார்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து பருப்பு குழம்பு ஏதாவது அந்த மாதிரி சட்னி வகைகள்லாம் செஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நான் அதனால் எப்போவுமே ராகி களி செஞ்சால் எங்கள் வீட்டில் வந்து மட்டன் கிரேவி இல்லைன்னா சிக்கன் கிரேவிக்கு தான் விரும்புவாங்க. அதனால் நான் இதை செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு வந்து எந்த கிரேவி வேணுமோ, இல்லை வந்து பருப்பு குழம்போ, இல்லை அரைச்சி விட்ட குழம்பு, இந்த முருங்கைக்கீரை போட்ட குழம்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கூழாகவும் கரைச்சி குடிச்சிக்கலாம். நம்ம ஆனால் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கரைச்சி குடிக்கிறப்ப அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், வயிற்றுக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக உங்கள் வீட்டில் ராகி களி செய்யுங்க.
யங்ஸ்டர்ஸ் கூடயும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.